அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள். இன்னைக்கு நம்ம வெண்டைக்காய் பூண்டு பொரியல் செய்ய போறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு 5 காஞ்ச மிளகாய், ஒரு 8 பல் பூண்டு ரெண்டையும் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு இரும்பு வாணலி அடுப்புல வச்சு வாணலி காஞ்சதும் நான் பொடிசா நறுக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயை ட்ரையா வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். அதே வாணலியில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நான் பெரிய வெங்காயத்தை பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நம்ம மிக்சி ஜார்ல அரைச்சி வச்சிருக்கிற பூண்டு காஞ்ச மிளகாய் விழுதையும் இதோட சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயை இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு முக்கால் பதம் வெந்ததும் 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், காரத்திற்கேற்ப மிளகுத்தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. வெண்டைக்காய் நல்லா வெந்ததும் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து இறக்கிடுங்க. இப்போ நமக்கு வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிருச்சு.
சேனலை சப்ஸ்கிரைப்.